உன்னால ஒன்னே ஒண்ணு மிச்சம்டா. கரண்ட் பில்லு நான் கட்டினதே இல்லடா.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் சதீஷ்குமார். எங்கள் வீட்டில் வந்துக்கிட்டு மாதத்துக்கு அறநூறு யூனிட்லேருந்து ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே வந்துச்சு. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் வந்துச்சு. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. என்ன இப்படி வந்துக்கிட்டே இருக்கே, ஒவ்வொரு தடவையும் இபி பில்லு விலைவாசி வேறு ஏற்றுறாங்களா, ஒவ்வொரு தடவையும் யூனிட்டு கூடுது விலை கூடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ தான் வந்துக்கிட்டு என்னுடைய நண்பர் மூலியமாக கேள்விப்பட்டேன். அப்போ வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சங்கருங்கிறவர் என்னுடைய நண்பர் வந்து Solar செஞ்சு கொடுக்குறாரு, Solar அது பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, அவர் செஞ்சு கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. அதோட அவரை அணுகணும். இதுதான் என்னுடைய சங்கர். சங்கர் வந்து இந்த மாதிரி Solar போட்டு கொடுக்குறாங்க. அவங்க அணுகுனாங்க. அவங்க அணுகுனபடி நம்ம அவங்க சொன்ன ஐடியா படி செஞ்சோம். செஞ்சதுனால எனக்கு வந்து மத்திய அரசானுடைய Subsidy யும் வாங்கி கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து இதனை பற்றி வந்து விவரங்களை வந்து என்னுடைய நண்பர் சங்கர் சொல்லுவாங்க.
வணக்கம் வணக்கம். என்னோடய பேர் வந்து சங்கர். நம்ம ராமநாதபுரத்தில் GREEN ENERGY ENTERPRISES நேமில் வந்து ஆஃபீஸ் ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சோலாரோட Ongrid, Offgrid மற்றும் Orion பேட்டரிக்கான ஆத்தரைஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக நம்ம ராம்நாட்டில் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பருக்கு வந்து ஆரம்பத்தில் சொல்லும்போது நமக்கு வந்து பெர் மந்த்துக்கு வந்து நான் வந்து ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம ரெண்டு கிலோ ரெண்டு மாதத்துக்கு வந்து எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு இபி பில்லை வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து அவங்களுக்கு நாலு கிலோவாட் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணோம். இப்போ இவங்களுக்கு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பேனல் போட்டிருக்கிறோம். இந்த பேனலோட வாரண்டி அப்புறம் பேனலோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நேம் வந்து நோவாஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். பேனல் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிலோவாட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி யூனிட்லேருந்து முப்பது யூனிட் வரைக்கும் இவங்களுக்கு ஜென்ரேஷன் ஆகிட்டு இருக்குது. இது வந்து மாடல் வந்து பார்த்திங்கன்னா நோவாசிஸ் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸு மோனோ பெருக்கு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இப்போ நம்ம ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ஸ்ட்ரக்சர் தான் பண்ணியிருக்கோம். எந்தெந்த ஏரியாவுக்கு எப்படி எப்படி தேவையோ அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ஆன்டி கரோஷன் டெக்னாலஜி உள்ளது. அதனால் வந்து சிஎஸ் ஸ்ட்ரக்சர் கொடுத்தோம். ஏன்னா பேனலுக்கே வந்து வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா twenty five years warranty. So அதை ஒரு முப்பது வருஷமாக நம்ம தாங்குற அளவுக்காவது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா வலிமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். வணக்கம். இப்போ நம்ம சதீஷ் நண்பர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபோர் கிலோவாட் பேனல் போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்வெர்டர் வந்து வி வி சோலில் வந்து ஃபோர் கிலோவாட்டு இன்வெர்டர் வந்து போட்டிருக்கிறோம். ஏன் நம்ம வி சோல் வந்து பிராண்டு பண்ணுறோம் அப்படின்னா வி சோலில் பார்த்தீங்கன்னா ten years onsite warranty வந்துடுது. அது போக வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு ஆவரேஜாக இப்போ நம்ம இவங்களுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு போட்டு ரெண்டு மாதத்துக்கான ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து க்ளவுடி, இன்றைக்கி ரெய்னிங்காக தான் இருக்குது. அந்த சீசனில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி பதினேழு யூனிட் ஜென்ரேட் ஆயிருக்கு நாலு கிலோவாட்டுக்கு. அதே மாதிரி டோட்டலாக இந்த ரெண்டு மாதத்தில் அவங்களுக்கு வந்து ஜென்ரேஷன் ஆனது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு யூனிட் வந்து ஜென்ரேஷன் ஆயிருக்கு.